ராமேஸ்வரம் வரைக்கும் தனுஷ்கோடி கார் போட்டு வாங்க, பைக்கு பேரணி, கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
ஆ போட்டு போட்டு.
லாரி கிடக்கு கவனம், லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பைக் வா, பைக் வா. முதலாவதாக அரசிநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Endavayal Udayam Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர் போட்டோம். இரண்டாவதாக 16 கார் பைக் வாங்க, மாடு பக்கத்துல கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை கார் போட்டு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதார்சார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 26 வண்டிகள், 2 சுற்று பந்தயம். யாரும் போயிடாதீங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண.
அது இல்லாம தேன் சீட்டு 2 செட்டு இருக்கு.
அப்படியே ஃபாலோ பண்ணிக்க.
பதமாடு அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Endavayal Udayan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர்.
பெயர் சரி பண்றவங்க பேஜில் பெயர் சரி பண்ற ஆளு.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர்ஸ் கார் போட்டு, கார் போட்டு. மூன்றாவதாக 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை வெள்ளாட்டு மங்கலம். நான்காவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஐந்தாவதாக கழனிவாசல் VKT travel Kalanivasal Veera Thamizhachi Poorvika Sri Veerapandi Ambalam. ஆறாவதாக Peravurani RT Vicky Balaji finance. Bike வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. ஒன்றில்ல இரண்டல்ல மொத்தம் 26 வண்டி, 2 செட்டு பந்தயம். பூஞ்சுட்டு 2 செட்டு, தேஞ்சிட்டு 2 செட்டு. தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர்.
போய்க்கங்க. ஆ போய்க்கங்க போய்க்கங்க போய்க்கங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ். இரண்டாவதாக வெள்ளாட்டுமங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் இளையராஜா. மூன்றாவதாக ஏந்தவயல் உதயன் நினைவாக முத்துராமலிங்க அரசநகரி பைனான்ஸ் திருநங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல். மொத்தம் 26 வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. அது இல்லாம தேஞ்சிட்டு 2 செட்டு இருக்கு. யாரும் போயிடாது. இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. Bike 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 bike. முன்னாடி உட்கார்ந்துருங்க, முன்னாடி உட்கார்ந்துருங்க, நல்லா முன்னாடி உட்கார்ந்துருங்க. மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Endavayal Udayan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர். மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. நான்காவதாக Peravurani RT Vicky Balaji finance Thennangudi Jega electrical.
போட்டு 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 போட்டு
ஐந்தாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை முருகன். ஆறாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரி வாசன் வன்னிய பிள்ளவையில் வால்முனி காத்தாயி அம்மன். நல்லா தள்ளி வாங்க அப்பா, அப்புறம் பேசலாம் உண்மையா. தனியா போய் 12 மணி கடையில கூட இருந்து பேசலாம், முன்னாடி வாங்க. மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha ஏத்தவையில் முத்தையன் தேவர் நினைவாக முத்துராமலிங்க தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தவயல் அரசிங்கம் கமலை. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீதிபுரம் விஷ்ணுச்சந்திர விதர்சன் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் கணி. கார் போட்டு அதுதான் நாரதர் கையில இருக்கும்ல அந்த கட்டை அமுக்கியா மச்சான்.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. நான்காவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் கரம்பக்காடு செங்காந்தல் RT Vicky Balaji finance.
இருட்டா இருக்கு மாதிரி இருக்கு. நிறைய நைட்டா ஓடுது.
ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஆறாவதாக வன்னிய பிள்ளவயல் வால்முனி காத்தாயம்மன் நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரிவாசன். 26 வண்டி 2 செட்டு பந்தயம், யாரும் போயிடக்கூடாது. அடுத்து தேன் சீட்டு வேற இருக்கு. போட்டும். மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Muthuramalinga Thevar. Bus கிடக்கு கவனம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். மூன்றாவதாக வெள்ளாட்டுமங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. தற்போது நான்காவதாக Peravurani RT Vicky Balaji finance Thennangudi Jega electrical. ஐந்தாவதாக அம்மன்பேட்டை முருகன். சைடுல ஒரு பைக் நல்லா தள்ளி வாங்க. மாப்பிள்ள அந்த வீடியோ எடுக்க போயிட்டாரு. வா, போன் டிஸ்பிளே இன்னைக்கு வீடியோ. ஆறாவதாக வந்து வன்னிய பிள்ளவையல் வால்முனி காத்தாயம்மன் நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டுல மொத்தம் 26 வண்டி. அன்னைக்கு மரத்தை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டான். மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம், எந்த வகையில் இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம், மூன்றாவதாக பேராவூரணி RT Vicky Balaji finance, நான்காவதாக வெள்ளாட்டுமங்கலம், ஐந்தாவதாக அம்மன்பேட்டை, ஆறாவதாக வன்னிய பிள்ளவயல். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில 26 வண்டி 2 செட்டு.
பந்தயம் இன்னொரு சுற்று இருக்கு. அது இல்லாம தேன் சிட்டு 2 செட்டு இருக்கு. யாரும் போயிடாதீங்க. வீட்டு வாசல்ல டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே உட்காருங்க. மீண்டும் முதலாவதாக அரசநகிரிப்பட்டினம் KVK Sadiq Basha என்ற உதயன் தேவர் நினைவாக முத்துராமலிங்க தேவர் வேகத்தின கவனம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விவிபுரம் விஸ்வசங்கர விதர்சன் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். மூன்றாவதாக Thennangudi Jega electrical Peravurani RT Vicky Balaji finance Karambakkadu Sekkandal. நான்காவதாக வெள்ளாட்டுமங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். இங்கிட்ட திருப்பின அந்த லெப்ட் ஓரம் கட்டுனேன், அப்படியே ஓரம் கட்டுனேன். அல்லைங்க மாட்டை மேலே ஏத்திக்கங்க, எல்லாரும் மாட்டை மேலே ஏத்திக்கங்க, மாட்டை மேலே ஏத்திக்கங்க. அப்படியே நிக்கணும், போகட்டும், மாடு போகட்டும். பச்சைக்கொடி எல்லாரும் மாட்டை வரிசை
எதுக்கு?
இந்த இவங்க இப்படி ஓடி பின்னாடி வர்றதாண்டா விழுகுறது. போகிறாங்க. டேய் வராங்களா உள்ள வராங்களா?
போனா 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 ஓடி பாரு. போவோம் இருங்க, போவோம் போவோம் இருங்க. போங்க ப்ரோ.
தேவர் நினைவாக முத்துராமலிங்க தேவர். பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, கார் போட்டுப்பா, பைக் வாங்க, பைக் வாங்க. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். எங்கே வாப்பா, மாட்டுக்கு மாடு செம கட்டி ரெண்டு பேரும் இறங்கி வண்டியில ஏகத்தன கவனம். ரெண்டு பேரும் வண்டியில இருங்க, ரெண்டு பேரும் வண்டியில இருங்க. கார் போட்டு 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 மாடு கூட வருது. ஆறு பரிசு, ஆறு பரிசு இருக்கு. போட்டு இதாயா ஓட்டு. தூத்துக்குடி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? அரசநகரி பட்டினமா பிவி புரமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன் பிரதர். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha, Enthavayal Udaiyan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர்.
திரும்பி வந்து கொண்டிருக்கிறது.
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பிவி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன் பிரதர்.
ஸ்லோவாக போய்க்கண்ணே, ஸ்லோவாக போனேன்.
செல்ல வேண்டிய 13 மாட்டு வண்டியின் உரிமையாளர்கள் சாரதிகள் தங்களை
போட்டும் போட்டும்.
போட்டும் போட்டும். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Muthuramalinga Thevar.
இந்த பந்தய நிகழ்ச்சிக்கு அனைத்து பந்தயத்திற்கும் பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்களுக்கு
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் PV புரம். மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம். அரசநகரிப்பட்டினமா PV புரமா?
அதேபோல் இந்த மாட்டு வண்டி பந்தயத்திற்கு
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மாடு கவனம், மாடு பதில், மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Muthuramalinga Thevar. முதமாடு அரசநகரிப்பட்டினம்.
மாட்டு வண்டி வந்துருச்சு.
மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம், இரண்டாவதாக PV புரம். முதமாடு அரசநகரிப்பட்டினம், இரண்டாவதாக PV புரம்.
ஸ்லோவாக போய்க்கண்ணே.
முதமாடு அரசநகரிப்பட்டினம், இரண்டாவதாக PV புரம்.
மேடைக்கு பின்னாடி வர வேண்டிய இதே வந்துட்டது.
முதமாடு அரசநகரிப்பட்டினம், இரண்டாவதாக PV புரம்.
நடுமாற்றம் 16 வண்டிகள்.
ஓரம் கண்டிக்கண்ணே.
அதை ஆஃப் பண்ணி போடுனே, தலைய வலிக்குதுனே. உனக்கு தொண்டை வலிக்குதா இல்லையா?